கவிஞர்களே, அடுத்த ஹாட் டாபிக் என்ன?
இது வந்து திரைப்பட நடிகர்களை பற்றின ஒரு ஹாட் டாப்பிக்கு.
சொல்லுங்க. திரைப்படமாக ஹாட்
என்ன விஷயம்னா, இப்போது இருக்கிற நடிகர் நடிகைகள் வந்து எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. எந்த விளம்பரமாக உடனே போய் கையை நீட்டி காசை வாங்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக நடிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதில் நல்லது எது கெட்டது எது எதையுமே கண்டுக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு நடிகர் ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கிறார்.
யாரு கவிஞர்கள்? ரம்மி நாயனா?
இல்லை,
ரம்மி நாயன் இல்லையா, அவர் தான் வந்து கட்சியை கலைச்சிட்டு அண்டிங் ஆயிட்டார்ல பிஜேபியோட.
இங்கே கில்லி, அங்கே ஒக்குடு,
சார், ஒரு நாயை ஓட விட்டு அது எந்த வீட்டுல போய் நிக்குதோ அது என் வீடு இல்லைன்னு சொன்ன.
ஓகே, ஆமா ஆமா கவிஞர்களே, கண்டிப்பா நம்ம பேசி ஆகணும். மகேஷ் பாபு அவரை.
அவரே தான் அவரே தான்
ஓகே ஓகே, கண்டிப்பா. ஆமா ஆமா. அந்த நிறுவனம் பேர் என்ன? நிதி மோசடி, ரியல் எஸ்டேட் மோசடி பண்ண நிறுவனம் பேர் என்ன? சாய் சூர்யா சுரானா.
சுரானா.
கண்டிப்பா ஆமா, அதை பத்தி நம்ம பேசி ஆகணும்.
அந்த ரெண்டு நிதி நிறுவனம் ரியல் எஸ்டேட்டுக்காரங்க, அவங்களோட விளம்பரத்தில் இவர் அம்பாசிடராக வேற போட்டிருக்காங்க. அந்த நிதி நிறுவனத்துலேருந்து தான் ஒரு பிரச்சனை வந்திருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது என்ன அந்த பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா கவிஞர்களே, சாய் சூர்யா சுரானா அப்படின்ற ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் வந்து தன்னோட பிளாட்டுகளை விற்பனை செய்வதற்கு பிராண்ட் அம்பாசிடராக தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு அவர்களை வந்து பிராண்ட் அம்பாசிடராக நியமிச்சிருக்காங்க. அந்த பிராண்ட் அம்பாசிடரான தெலுங்கு அந்த நடிகர் மகேஷ் பாபு அவர்களுக்கு வந்து அமலாக்கத்துறை ED வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த சம்மன் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனையை வெளியில வந்திருக்குன்னே சொல்லலாம்.
உண்மைதான்,
என்ன அப்படின்னா, அந்த நிறுவனங்கள், நிதி நிறுவனங்கள் என்ன அப்படின்னா, மோசடி செய்து ஒரே பிளாட்டை வந்து பல பேருக்கு விற்பனை செஞ்சிருக்கு. ஸோ அந்த காசுல தான் வந்து விளம்பர தொகையாக அவர் கொடுத்துருக்கதா ஒரு சந்தேகம் தான். அந்த பிரச்சனைக்கும் மகேஷ் பாபுக்கும் சம்மந்தம் இல்லைனாலும் அவர் விளம்பரம் பிராண்ட் அம்பாசடராக வந்தனால, விளம்பரதாரராக வந்தனால அவர் வந்து அவருக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. அதுதான் விஷயம். அது கிட்டத்தட்ட 6 கோடி அவர் பெற்றிருக்காரு.
அதுதான் இப்போ பிரச்சனை.
அந்த பணம் வந்து கம்பெனி நிதி மோசடி பண்ணி வந்த பணமா அப்படின்ற அந்த அடிப்படையில் வந்து அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிச்சிருக்கு.
கணக்கு காட்டியிருக்காங்க.
பாருங்க முதல் கவிஞர் அவர்களே, அதாவது விளம்பரம் மற்றும் பணம் போன்றவற்றை மற்றும் குறிக்கோளாக கொண்டு
குறிக்கோளாக கொண்டு சேர்க்கிறதா இந்த நடிகர் நடிகைகளோட வேலையாகவே இருக்கிறதாக நான் கருதுகிறேன்.
அனைவரும் கிடையாது. முன்னணி நடிகர்கள், அது மகேஷ் பாபு போன்ற முன்னணி நடிகர்கள் வந்து சில விஷயங்களை அலசு ஆராயாமல் போய் வந்து மாற்றது விளைவாக உங்களுக்கு தெரியும். இப்போ மகேஷ் பாபு சார், அவர் ஒரு நடிகர் ஆக்டர் மகேஷ் பாபு சாரோட என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கெல்லாம் தெலுங்கானால அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அவர் ஒரு விஷயத்தை விளம்பரப்படுத்தும் போது வந்து இது வந்து ஒரு லிஜிட், அதாவது ஒரு லீகலாக நல்லா இருக்கும் ஒரு பிராண்டு.
அவரோட நற்பெயர் பாதிக்கிறது வகையில் இப்போ உருவாகி போச்சு. அப்போ யோசிச்சு பாருங்க.
ஸோ அதை அவர் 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 விளம்பரத்தை நம்பி அவர் மகேஷ் பாபுவும் நடிச்சிருக்காரு, அப்போ வந்து ஒரு நல்ல நிறுவனம் தான் சொல்லிட்டு முதலீடு பண்ணவங்க வந்து தலையில துண்டை போட்டுட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் மக்கள் ஆகிய நாம் எதையும் தீர விசாரித்து இடம் கொடுக்காமல் எதையும் தீர விசாரித்து 1க்கு 10 முறை தங்களும் வேண்டப்பட்டவர்களிடம் விசாரித்து எதையும் செய்ய வேண்டும் என்று தாழ்மையான வேண்டுகோள் இதன் மூலமாக விடுத்துக் கொள்கிறோம்.
வீண் கவர்ச்சிக்கு இடம் கொடுக்காமல்,
கவிஞர் அவர்களும் நானும் சார்.
இது பொதுமக்களுக்கு மட்டுமல்ல, அது சம்மந்தப்பட்ட திரைப்பட நடிகர் நடிகைகளுக்கும் தான். யோசித்து தங்களது வாழ்க்கையை மேம்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.